This Video Sponsored by genreviews.online. வேப்ப மரத்தின் வேப்ப இலைகளின் நன்மைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வேப்ப இலைகள் நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக, நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக வேப்ப இலைகள் உள்ளன. வேப்ப இலைகளை தினசரி 4 அல்லது 5 காலை வேளையில் மென்று தின்று வந்தால் மலச்சிக்கல் உள்ளவர்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை தீர்வு கிடைக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு, வயிறு உப்பசமாக மந்தமாக உள்ளவர்களுக்கு சரி செய்யவும் வேப்ப இலை சாப்பிட்டு வந்தால் நன்மை கிடைக்கும். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு வேப்ப இலைகள் நன்மையை செய்யும். நீரிழிவால் கஷ்டப்படுபவர்கள் வேப்ப இலையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் இன்சுலின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்கும். இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், இரத்தத்தை சுத்தமாக்கும். இலைகளை மென்று தின்பதால் மிக பெரிய பலன் கிடைக்கும். உடலில் சுத்தமான சுத்திகரிக்கப்பட்ட இரத்தம் இருப்பது பல நோய்களில் இருந்து நம்மை தற்காத்து கொள்ள உதவும். தவிர சரும ஆரோக்கியத்திற்கு இரத்தம் சுத்தமாக இருப்பது நல்லது. உடலில் இருக்கும் கெட்ட நச்சுக்களை வெளியேற்றவும் செய்கிறது. வேப்ப இலையை வெறும் வயிற்றில் சாப்பிட்டால் கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கும். வேப்ப இலைகளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கல்லீரல் அழற்சி வீக்கத்தை குறைக்க உதவும். தினசரி 4-5 வேப்ப இலைகளை காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் குடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடலில் உள்ள கிருமிகள், கெட்ட பாக்டீரியாக்கள் வேப்ப இலைகள் கொல்லும். பல நோய்களை அண்டாமல் நம்மை பாதுகாக்கும். முகப்பரு, முகத்தில் உள்ள கரைகள் போன்ற சரும பிரச்சனைகள் வேப்ப இலை சாப்பிடுவதால் நீங்கும். சுவாச பிரச்சனையில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். அதனால்தான் கோயில்களில் குழந்தைகளுக்கு வேப்ப இலை வைத்து மந்திரிக்கும் பழக்கம் உள்ளது. வேப்ப இலையின் மூலிகை காற்று மந்திரிக்கும் போது மூக்கு வழியாக சுவாசம் நன்றாகி குழந்தை கண் விழித்து பார்க்கிறது. வேப்ப இலையின் நுனிப்பகுதி கூராக கீழ்நோக்கி பூமியை பார்க்கும். நுனி கூர்மையுள்ள அரச மரம், வேப்ப மரம், வில்வ மரம், பூவரசன் மரம் இலைகள் நுனிகள் கூராக இருக்கும். இந்த மரங்களில் ஆக்சிஜன் அதிக அளவில் உள்ளது. அதனால்தான் வேப்ப இலையை மந்திரிப்பதற்கு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் பயன்படுத்துகிறார்கள்.
வேப்ப இலை கசப்பு சுவை கொண்டது. நமக்கு தினசரி 6 சுவை தேவைப்படுகிறது. ஆனால் நாம் கசப்பு சுவையை பயன்படுத்துவது இல்லை. இதனால் நாம் முன்னோர்கள் வேப்பம் குச்சியை பயன்படுத்தி பற்களை சுத்தம் செய்து வந்தனர். வேப்ப குச்சியால் உமிழ்நீர் வழியாக நமக்கு தேவையான கசப்பு சுவை கிடைத்துவிடும். 6 சுவையும் நம் உடம்பில் சரிவிகிதத்தில் இருந்தால் நம் உடம்பிற்கு நோய் வருவது தடுக்கப்படுகிறது. 6 சுவை: இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, புளிப்பு. இந்த 6 சுவையும் நாம் தினசரி எடுக்க வேண்டும். நம் ஊர்களில் பேச்சு வழக்கில் ஒருவர் நான் அவர் வீட்டு உப்பை தின்று வளர்ந்தேன், அவருக்கு என்றும் உதவியாக இருப்பேன் என்பார்கள். அவர் என்ன இவருக்கு உப்பை போட்டா வளர்த்தார்? அது அல்ல அதன் பொருள். இனிப்பு, இனி பிளஸ் உப்பு இனிப்பு. கசப்பு, கச பிளஸ் உப்பு கசப்பு. துவர்ப்பு, துவ பிளஸ் உப்பு துவர்ப்பு. உவர்ப்பு, உவர் பிளஸ் உப்பு உவர்ப்பு. கார்ப்பு, கார் பிளஸ் உப்பு கார்ப்பு. புளி பிளஸ் உப்பு புளிப்பு. இந்த அறுசுவையை தான் நாம் அவர் வீட்டு உப்பை தின்று வளர்ந்தேன் என்று சொல்கின்றோம். கசப்பு சுவையுள்ள வேப்ப இலையில் பல நன்மைகள் உள்ளது. வேப்ப இலையை பயன்படுத்தி நாம் ஆரோக்கியத்தை பாதுகாப்போம். வேப்ப இலையின் நன்மைகள்: மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரி செய்யும், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும், சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு சர்க்கரை அளவை குறைக்கும், முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகள் தீரும், வயிறு உபச பிரச்சனைகள் தீரும். வேப்ப இலையில் பல அதிசய மருத்துவ குணங்கள் இருப்பதால் இந்த வேப்ப இலையை நாம் பயன்படுத்தி நன்மை பெறுவோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.